ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பழைய இரும்பு எடுத்த ஒரு ஸ்பீக்கர் வருது. உள்ள என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ண பின்னாடி திருப்பி பார்த்தா ஸ்க்ரூ இருக்கிற இடத்துல பழைய கூடு கட்டி இருந்துச்சு. அது கத்திரிக்கோலை வச்சு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு இப்போ உள்ள பார்த்தா அதில் பழைய ஸ்க்ரூ ஒன்று இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டேன் ஓப்பன் பண்ண முடியல. பட்டு உள்ள பார்த்தா ஒரு பேட்டரி ஒன்று இருந்துச்சு. பேட்டரி இது வந்து ம மதர் போது ஸ்பீக்கர் போகிற ஒயரு. ஃபுல்லாக புழு கூடு கட்டி கஷ்டாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் தான் நல்ல கண்டிஷனில் இருக்குது. கழட்டி வச்சுட்டு கட்டி அவர் போல் வந்து ரிமூவ் பண்ணி பண்ணி எடுத்துக்கலாம். அதில் போக நல்லா இருந்தால் திரும்ப நம்ம வந்து இதை அசம்பிள் பண்ணி அதை திரும்ப ஒர்க் பண்ண வைக்க முடியும். இதை எடுத்து பார்த்தா அது மாதிரி ஃபோன் சுற்றுற மாதிரி இருக்குது. ப்ளூடூத் கனெக்ஷன் கூட தெரியாது. லேப்டாப்பை வந்து நம்ம ப்ளூடூத் கனெக்ட் பண்ண முடியாது. ஓல்டு மாடல் ஸ்பீக்கர் போல இருக்கு. ப்ளூடூத் ஒயர் கொடுத்துட்டாங்க. இப்போ ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஸ்பீக்கரு, ஒரு மதர் போர்டு, அந்த ஒரு பேட்டரி, ஒரு ஒயரு, இது மட்டும்தான் இருக்குது. அந்த மதர் போர்டை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆமாம், இப்போ ஒர்க் ஆச்சுன்னா நம்ம வந்து பொடு ஸ்பீக்கரை வச்சு இன்னொரு வீடியோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks நண்பா.